என்ன எனர்ஜிலாம் போச்சா?
ஏம்ல
இன்னும் அடிவாரத்துக்கே நம்ம வரல.
ஏமா
ஆ, இன்னும் போக வேண்டியது இருக்கு. நம்மளோட டார்கெட் பாயிண்ட்டு மேலே தெரிகிற இடம் தான். இன்னும் நம்ம அடிவாரத்துக்கே வரல அப்படின்னு நினைக்கும் போது தலையும் சுற்றுது, காலெல்லாம் நடுங்குது. என்ன சார் சொல்கிறீங்க?
சொல்றதுக்கு ஒன்றும்
ஒன்றும் இல்லையா? வா,
இது ஆயிரம் ரெண்டாயிரம் காய் காய்க்க முடியும்.
மாந்தோப்பு
என்ன பெருசாக வெட்டி விட்டுருக்காங்க பாருங்க.
சார், ஒரு மாந்தோப்பே இருக்கு.
ஏப்ரல் மே ஜூனில் வந்தோம்னா
அழகான சுத்தமான தண்ணி மலையிலிருந்து வர ஊற்றி. தேங்க்ஸ்ண்ணா.
உடம்பு குறைக்க சொன்னதுக்கு அர்த்தம் புரிஞ்சா? தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் கூட விடுங்க.
கோடங்க அடிக்கிற மாதிரி இருக்கு. அடிவாரம் வந்துட்டுமா சார்? மலை அடிவாரம் வந்துட்டுமா? இப்போ இங்கே இருந்தால் மலை ஏற்றம் ஆரம்பமாகுது, ஒரிஜினல் ஏற்றம். அது என்ன சார் சத்தம்?
தண்ணி அந்த இதில் ஓசை தண்ணி வருதுல்ல, அந்த சத்தம்.
ஆமாம், இப்படி தான் அந்த காலத்தில் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்களோ? எவ்வளோ பெரிய டேங்கு, எவ்வளோ பெரிய பாறை பாரு, பாறைகளை பாரு.
ம்
வாவ்.
மீன் இருக்கும்டா. போ போ.
அங்கே போகணும். மாப்பிளைக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. மலை ஏறினதுல பைத்தியம் முடிச்சிருச்சு.
கொண்டு கருகாம கந்தா.
What happen?
ம்
எப்படி இருக்கு தேக்க தண்ணியா?
பா செம சூப்பர்
இதை விட
சார், செம டேஸ்ட்டு சார்.
போயில.
காடுங்க சார், ஆ காடுங்க சார்.
ஆ,
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது.
இல்லை சார், அது
கம்மியாக தான் அடிச்சிருந்தாங்க. அடிச்சாலும் தாங்கன்னா அப்போ அது வந்துட்டு சூப்பர். அதனால
நானும் வீடு முடிய போகுது. ஆறு பேர் ஆறு பேர் கொண்ட குழு.
இப்போ அடுத்து வந்து எனக்கு அடிப்பான் பாருங்க.
உங்க சத்தம் கேட்டுச்சுன்னா அவ்வளோதான். அதுக்காக தான் உங்க அமைதியாக இருக்கீங்க.
வேற மாதிரியான ஒரு லொக்கேஷனாக இருக்கு சார். வாவ், எல்லாம் இலவம் பஞ்சு. சூப்பர்.
காற்று புரியலாமா?
இஷ்டம் போல இருக்கீங்க.
ஆமாம் சார்,
ஆ,
பட்டர்ஃப்ளை இருக்குன்னா அந்த அந்த பூமி நல்லா இருக்கும் சார்.
இங்கே
பூமி நல்ல பூமி.
எவ்வளோ வருஷம் ஆச்சு பட்டர்ஃப்ளை பார்த்து இல்லை?
ம்
பாரு, கூட்டம் கூட்டமா. ஆ
இது மிளகு கொடி.
ஆமாம் சார், இது சொன்னாங்க வரும்போது.
மழை வந்து இருக்கு, காய்ச்சிருச்சு.
உண்மையிலேயே இந்த மிளகு இருக்குல்ல, எந்த ரசாயன உரம் எதுவுமே போடாத மிளகு இல்லையா?
ஆமாம், மிளகு சார், பன்னீர் மிளகு
இயற்கை இயற்கை உரத்துல தன்னால் வர்றது இல்லையா?
ம்
யாருக்குப்பா மிளகு வேணும்? இயற்கை மிளகு
கத்திய தீட்டாதே மனுஷா புத்திய தீ.
பாட்டா வை மாப்பிள.
மச்சான், மிளகு வேணுமா மச்சான்?
சொல்ல ஒன்று பாப்பா
அட புடியா புடியா, வாயில எடுக்கல.
போடா.
இந்தா, ஆ எடுத்துக்கோ, அப்படியே எடுத்துக்கோ.
போமா.
ஏலக்காய் இருக்குல்ல, அது அந்த இது ஆஸ்துமா நோயாளிங்க அந்த ஒரு மாதிரி. ம்
சார் ஏன்டா வந்தேன்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுங்க சார், ட்ரிப்புலாம் கொஞ்சம் கொடுங்க சார், ட்ரிப்ஸ்லாம் அனுபவிக்கிறேன்.
ஆ அப்படி மேலே பாருங்க, அதான் அங்கே தான் போகணும் ஸ்பாட்டு.
இந்த பாருங்க உச்சி,
ஆ தெரியுதா?
அந்த தெரிய வருது,
ஆமாம்.
எனர்ஜி இருக்கா?
அங்கே தான் போகிறோம், அங்கே தான் போகிறோம்.
ஆ
அந்த ஆளுக்கு பாருங்க, அங்கே இருக்க உச்சிக்கு தான் போகிறோம் நம்ம.
எந்த உச்சி?
அந்த மலை உச்சி தெரியும் பாருங்க, ஒரே ஒரு சின்ன மரம் தெரியுது பாருங்க, அங்கே வரைக்கும் போக போகிறோம்.
ஆமாம்.
குரு சுமார் குரு.
எவ்வளோ நேரம் ஆகும் இன்னும்?
இன்னும் ஒரு செவன் ஹவர்ஸ் ஆகும்.
செவன் ஹவர்ஸா? செவன் ஹவர்ஸா?